என்ன சமையலம்மா?
இன்னைக்கு தாங்க, இன்னைக்கு வந்து சூப்பரான சமையல் தான். இன்னைக்கு வந்து வாங்க நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்தலாம். புதன்கிழமை தம்பி காலேஜ் கிளம்புறதுக்காக டக்கு டக்குன்னு செய்யறது மாதிரி அவசர அவசரமாக செஞ்சாச்சு. இன்னைக்கு வந்து நல்லா வந்து பட்டாணி போட்ட புலாவ் செஞ்சுருக்கிறேன். சூப்பராக பச்சை பட்டாணி போட்டு ரொம்ப சூப்பராக நல்லா உதிரி உதிரியாகவும். இங்கே வந்து தம்பிக்கு லஞ்சுக்கு அடைச்சாச்சு. இன்னைக்கு வந்து அது குருமா வச்சிருக்கிறேன். இது தோசைக்கும் காலையில் சாப்பிட்டுக்குருவாங்க அப்படின்னு ஒரே மாதிரி பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு குருமா கொஞ்சம் வச்சாச்சு. அவ்வளோதான், சிம்பிளாக பண்ணியாச்சு. எனக்கு கொஞ்சம் சோறு இருக்குது, அதே போல் தயிரை வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். தம்பி சாப்பிட்டுட்டு இருக்கேன் பாருங்க. தங்க நல்லா இருக்கா சாமி? தம்பி சாப்பிட்டுட்டு இருக்கேன். காலேஜ் கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். நம்மகிட்ட வந்து பிரியாணி மசாலா, கருப்பு உளுந்து இட்லி பொடி எல்லாமே வந்து இருக்குது. சாம்பார் தூள் எல்லாமே கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. ஒரு 6-7 ஆர்டர் இருக்குது. இன்றைக்கி சாயங்காலம் உங்களுக்கு கொரியர் போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து ஒரு 2 நாளுக்குள்ள உங்களுக்கு வந்துடும். அப்புறம் மறுபடியும் மறுபடியும் இப்போ வந்து முறுக்கு மாவு, அதிரச மாவு இதுக்கெல்லாம் நீங்கள் போடுவீங்களா? அதிரச மாவு இல்லை, முறுக்கு மாவு, நம்ம இடியாப்ப மாவுலாம் ரெடியாக இருக்குது. அது கண்டிப்பாக நம்ம வந்துடும். அதை நீங்கள் வாங்கிக்கலாம். நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு திருமண நாள், பிறந்தநாள் கொண்டாடுற அனைவருக்கும் நம்ம yoga's channel சார்பாக எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். கோயம்புத்தூர்லேருந்து சரண்யா, திவ்யா, நந்தினி எல்லாருமே ஹாய் சொல்ல சொல்லியிருக்கீங்க. பெரிய பெரிய ஹாய் தங்க உங்க எல்லாத்துக்குமே. நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம். Bye friends, thank you.